ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்துட்டு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மொபைல் வாங்கி முத முதல்ல எடுத்த வீடியோ அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ தான். ஆனால் இதுவே இவ்வளோ நாள் வந்து போஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோவுமே வந்துட்டு எங்கள் ஊரில் ஒரு கோவில் கும்பாபிஷேகம், அதை தான் எடுக்கணும்னு நினச்சேன். அதுவுமே நான் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன். கும்பாபிஷேகம்லாம் வந்துட்டு எடுக்கலை. பாப்பா தம்பியை வேன் ஏற்றி விட்டுட்டு வந்து மொபைல் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். ஸோ அதுக்குள்ளே கோவில் கும்பாபிஷேகமே முடிஞ்சிருச்சா, அதனால நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கும்பாபிஷேகத்தை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்து பிரசாதம் வாங்க போனோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது வந்துட்டு. உள்ள சாமிலாம் வந்துட்டு எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு உள்ள ஒரே புகை மூட்டமாக இருந்ததுனால சாமி சரியாக தெரியலை. அதனால தான் உள்ளே போயிட்டு எடுக்கல. இதுவே வந்துட்டு பாப்பா தம்பி இல்லாமல் எனக்கு போனதும் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்களுக்குமே ஸ்கூல் போக விருப்பமே இல்லை. ஸோ பாருங்களேன், வீட்டுக்கு வந்து இன்னைக்கு என்ன சண்டை பிடிக்க போகிறாங்கன்னு மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரசாதம்லாம் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. பிரசாதமே எனக்கு கிடைக்கல. வீடியோவில் தெரிஞ்ச அந்த தம்பி தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஸ்கூல்லையும் ஒன்றும் நடத்தி தரல.
ஸ்கூல்ல ஒண்ணு எல்லாம் நடத்த மாட்டாங்க. நீ ஃபோர்த்து படிக்கிறல, எப்படி ஒண்ணு நடத்துவாங்க? போர்ஷன் தான் எடுப்பாங்க. ஏங்க நாலாவது படிக்கிற இவன் ஒண்ணு நடத்தல ஒண்ணு நடத்தலன்னு சொல்லி வந்ததும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கானே. நாலாவது படிக்கிறவனுக்கு யாராவது ஒண்ணு ரெண்டு சொல்லி தருவாங்களா? போர்ஷன் தானே எடுப்பாங்க.
ஒன்றுமே சொல்லியே தரல,
ஏன் இன்னைக்கு சொல்லி தரல?
சும்மா எழுதி போட்டாங்க, அவ்வளோதான்.
இங்க பாருங்க, இன்னைக்கு லீவு போடணுன்றதுக்காக என்னெல்லாம் கம்பி கட்டுற கதை சொல்லிட்டு இருக்கான்னு பாருங்க. எல்லார் வீட்லயும் இப்படிதான் நடக்குதா?
ஆமாம்.
அப்ப அம்மாவை பிடிக்கலையா உங்களுக்குலாம்? நான் போறேன் எங்கேயாச்சும். ம் வேணாம், நீ ஒன்றும் அப்படியே ஒன்றும் ஹக் பண்ணாலாம் வேணாம், நான் போறேன். மியா நான் போறேன், நீ பாட்டு சாப்பிட்டுட்டு இரு. சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஆ நான் போறேன். இங்க பாருங்க, நான் நீ எங்க வேணா போ, நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். நீங்க பாருங்க எங்க மியா பண்ற. அம்மா போட்டா போட்டா. என் பசங்க எவ்வளோ அடம் பண்ணுவாங்க போவாங்க. நான் அடிச்சிருவேன், பயங்கரமாவே அடிச்சிருவேன். என் அதுவும் என் தங்க பிள்ளை தான் பயங்கரமா அடி வாங்கும். அடிச்சிரு அடிச்சிருவேன், கோவத்துல அடிச்சிருவேன்றதை விட அவங்க பயங்கரமா கோவப்படுத்துவாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுட்டு பயங்கரமா கோவப்படுத்துவாங்க. அவங்க ரெண்டு பேரையும் என்னால பிரிக்கவே முடியாது. அந்த கோவத்துல இந்த மாதிரிலாம் பண்ணலாமாடா, ஒத்துமையா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அடிச்சிருவேன். ஆனாலும் அடிச்ச அடுத்த செகண்டே என் பசங்களை கூப்பிட்டா என்கிட்ட வந்துடும். இல்லைன்னா நான் அழுவேன். நான் அவனை அடிச்சுட்டு நான் அழுவேன். அழாதம்மா அழாதம்மா சொல்லுவான் தீனா வந்துட்டு. மியா வந்துட்டு, இல்லை மியா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க, நான் எங்கேயாவது போறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். என் பொண்ணு நீ நீலாம் இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லி நடிக்கும். ஆமா நடிப்ப தானே. அச்சோ கீழே கொட்டிட்டு.
என்ன சாப்பிட்டீங்க தங்கப்பிள்ள?
நான் பிஸ்கெட் மியாக்கு ஒன்று கொடுத்தேன்.
ஆ இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸே கொடுத்து விடல.
குக்கரு.
ஏன் அப்படின்னா காலையில் எழுந்து நாங்கள் கோவிலுக்கு போகணுன்றதுனால கோவிலுக்கு போ எட்டரை மணிக்கெலாம் தண்ணி ஊற்றிடுவாங்கன்ற பிளானில் தான் நாங்கள் வந்துட்டு யூனிஃபார்ம்லாம் மாட்டி விட்டு சரி கோவிலுக்கு போயிட்டு தண்ணிலாம் ஊற்றிடுவாங்க, அப்புறமா நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போனோமே. போன வேகத்துக்கு வேன் வந்துட்டு தண்ணி ஊற்ற லேட் ஆயிடுச்சு. தண்ணின்னா எந்த தண்ணி மொட்டையாக சொல்லிட்டு இருக்கல. எங்கள் ஊர் கோவில் வந்து என்ன கோவில்? ஓம் சக்தி இல்லை, அம்மன் ஓம் சக்தி கோவில் வந்து இன்னைக்கு ரெண்டும் ஒன்று தான்.
அம்மன் கோயில். அம்மன் கோயில்.
ஆ அம்மன் கோவில் இல்லை, ஓம் சக்தி கோவில்.
அம்மன்
நீ போய் பாரு. ஓம் சக்தி கோவில் வந்து கட்டி
ஒன்பது மாசம் தான் ஆகுது.
ம் ஒம்பது மாதம்லாம் இல்லைங்க, இன்னைக்கு தாங்க கும்பாபிஷேகமே வச்சாங்க. ஸோ நிறைய எல்லாருக்குமே சொல்லிலாம் இல்லை, ஸோ சிம்பிளாக செஞ்சாங்க. அதனால சொல்லிட்டு நான் த அபிஷேக தண்ணி மட்டும் வாங்கி வைக்கிறதாங்கப்பல, நீ ஸ்கூலுக்கு போன்னு சொன்னேன். அதனால தான் என் மேலே கோவத்தில் அப்படியே அங்கேருந்து வரக்குள்ளே எப்படி வராங்க, இப்படி வராங்க, மூஞ்சி இப்படி வச்சுட்டு பாருங்க. சட்டையை அவுத்து போட்டு பைல்வான் மாதிரி நிற்கிறான். சட்டையை சட்டையை போட்டால் கூட தீனா பார்த்தா மனுஷன் மாதிரி இருப்பான். சட்டையை அவுத்துட்டா துரும்பு குச்சியிலையும் கேடு கட்ட குச்சியாக தான் இருப்பான். எந்த குறையுமே இல்லைங்க அவனுக்கு. டேட்ஸ் வாங்கி தரேன், வெறும் நட்ஸு மட்டும் தான் வாங்கி தருவேன். இல்லை அம்மா பாதாம் பிஸ்தா இது தானே வாங்கி தரேன். ஆனாலுமே என் பிள்ளைங்க எப்படி இருக்கு பாருங்க. ம் என்னை விட கேவலமாக இருக்கு. நான் கூட நல்லா தான் இருக்கேன் போல இருக்கு. என் பொண்ணு பாருங்களேன். ம் என் தங்கம், என் தங்கமயில் இன்னைக்கு அழகா இருக்கு பாருங்க. தங்கமயில் அங்க காட்டு, அழகா இருக்கா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. தலை வலிக்குதுடா அம்மாவுக்கு. எனக்கு தலை வலிக்குதுன்னா என் தங்க புள்ள தான் எனக்கு தைலம் தேய்ச்சிடும். இதுக்கு தான் பொம்பளை பொண்ணுல வேணும்ன்றது. ஆமா தானேங்க. பத்து பொம்பளை பிள்ளை பெத்தா கூட கவலையே படாதீங்க. பொம்பளை பிள்ளைங்க பெத்தவங்கள சொல்றேன், பத்து பிள்ளை பெத்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா கடைசி காலத்துல பொம்பளை பிள்ளை தான் உங்களை பார்க்கும் பார்க்கும் பார்க்கும்.
அம்மா
அப்ப நானு
அதுக்காக ஆம்பளை பிள்ளை பார்க்காதுன்னா சொல்ல மாட்டேன். வந்துட்டா பாத்துங்க வரிஞ்சு கட்டிட்டு.
அம்மா அம்மா
நானு
நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது நம்ம ஆம்பளை பிள்ளை.
அம்மா
ம் ம் ஆ ஆ
பி செஷன்ல நான் பி செஷன்ல நான்
அம்மா
ம்
உட்காந்து
எங்களுக்கு ஸ்கூல்ல எக்ஸிபி
ம்
பி செஷன்ல
எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க.
இரு இரு பாப்பா ஏதோ சொல்லுது.
பி செஷன்ல நான் உட்காந்துருந்தம்மா, ஏறிட்டு இருந்தம்மா.
ஆ
ஒரு பாப்பா வந்து என் கையில பென்சில் எடுத்து குத்திடுச்சு.
ஐயோயோ அங்க பாரு, பாப்பா கை பாருங்களா
உங்ககிட்ட
வீங்கிட்டு. மியா எதையும் தாங்கிக்க இருக்க போறேன்.
தெரியல.
மா ஊக்க கூட
ம்
ஊக்கு.
என் மியா பார்த்தா யார் மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. என் த என் த ஆமாம், என் கண்ணு வந்து எங்கள் அப்பா மாதிரி, மூஞ்சி வந்து யா தெரில யார் மாதிரின்னு.
எங்க தாத்தா மாதிரி இருக்கு.
ஒன்ன மாதிரி.
என்ன மாதிரியா? நீ யாருடா தங்கம் எனக்கு?
அப்பா.
யாரப்பா?
உங்க அப்பா.
நீ ஒன்றும் எங்கள் அப்பா இல்லை. ம் எங்கள் அப்பாலாம் இல்லை. எங்கள் அப்பா எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு அழகா இருப்பார்.
நான் தான்.
நீ கண்ணு கரியர்னு இருக்க, நீ எங்கள் அப்பாவா? ஆ,
அம்மா ஊக்க கொடுமா.
எதனால இன்னைக்கு கோவமானாங்கன்னு இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ என்
மறக்காம பெல் பிளாக் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க.
பெல் பிளாக்
பெல் பட்டனை.
பெல் பட்டன்.
நாங்கள் மூணு பேரும் இப்படி தான் இருப்போம் எப்பயுமே. யதார்த்தமான யதார்த்தமாக தான் இருப்போம் எப்போ பார்த்தாலும். பயங்கரமாக அடிச்சுப்போம், சண்டையும் பிடிச்சிப்போம், திட்டுவேன், அடிப்பேன், கோவப்படுவேன். பட் எதுக்காகவும் என் பிள்ளைங்கள நான் விட்டு தரவே மாட்டேன்.
ஆஹா, நீ எங்கே போக கூடாது அண்ணா.
என்னையும் இல்லை, நான் எங்கேயோ போகிறேன், நான் போகிறேன், நீ தான் அடிச்சுட்டே இருக்க சண்டை.
இவன் தான்.
அவன் என்ன பண்ணான்? சே ம் சரி, அண்ணா தானே.
என்னை போட்டு அழிச்சுதான் இங்க வலிக்குது.
நான் ஓகே.
சரி சொல்லு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரு இரு பாப்பா சொல்லிட்டேன்.
பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க.
பாய்
பெல்.
பாய் பாய்.
பாய். கீழே ஜட்டியோட ஜட்டியோட நிற்கிறான்.
Bye friends.